அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். திருக்குர்ஆனில் மனிதனுக்கு மறுமையில் நரகத்தில் கொடுக்கப்படும் தண்டனைகள் குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அவற்றை இந்த உரையில் காண்போம். நரகத்தில் பயங்கர தண்டனைகள். அல்லாஹ் மனிதனை படைத்தான். மனிதனுக்கான நேரிய பாதையையும் வழிகாட்டி இருக்கிறான். யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இந்த உலகில் வாழ்வாரோ அவர் மறுமையில் சொர்க்கம் செல்வார் எனவும், அதற்கு மாற்றமாக வாழ்பவர் நரகம் புகுவார் எனவும் இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. சுவர்க்கம் என்பது முழுக்க முழுக்க இன்பமிக்க ஒரு இடமாகும். ஆனால் நரகம் என்பது முழுக்க முழுக்க தண்டனைக்குரிய ஒரு இடம். அங்கே கொடுக்கப்படும் தண்டனைகள் எல்லாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த தண்டனைகளில் சிலவற்றை பார்ப்போம். விலங்கிடப்படுதல். இதில் அல்லாலு ஃபி அனாகிஹிம் வஸ்ஸலாசிலு யுஸ்ஹபூன் ஃபில் ஹமீமி சும்ம ஃபின்னாரி யுஸ்ஜரூன். அப்போது அவர்களின் கழுத்துக்களில் விலங்குகளும் சங்கிலிகளும் இருக்கும். அவர்கள் கொதிக்கும் நீரில் வீசப்படுவார்கள். பின்னர் நெருப்பில் எரிக்கப்படுவார்கள். அல் குர்ஆன் நாற்பது எழுபத்தி ஒன்று, நாற்பது எழுபத்தி இரண்டு. நெருப்பால் ஆன ஆடை. ஃபல்லதீன கஃபரு குத்தஅத் லஹும் சியாபும் மின்னார். ஏக இறைவனை மறுத்தோருக்காக நெருப்பால் ஆன ஆடை தயாரிக்கப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் இருபத்தி ரெண்டு பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு இருபது. கொதிநீர் தலையில் ஊற்றப்படுதல். ஹுதூஹு ஃபஅ்திலூஹு இலா சவாஇல் ஜஹீம் சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம். அவனை பிடியுங்கள், அவனை நரகத்தின் மையத்திற்கு கொண்டு வாருங்கள், பின்னர் அவன் தலைமீது வதைக்கும் கொதிநீரை ஊற்றுங்கள் என வானவர்களிடம் கூறப்படும். அல் குர்ஆன் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு. யுசப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம் யுஸ்ஹரு பிஹி மா ஃபீஹி புத்தூனிஹிம் வல் ஜுலூத். அவர்களின் தலைகள் மீது கொதிக்கும் நீர் ஊற்றப்படும். அதனை கொண்டு அவர்களின் வயிறுகளில் உள்ளவைகளும் தோள்களும் உருக்கப்படும். அல் குர்ஆன் இருபத்தி இரண்டு பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு இருபது. வெப்பம். ஃபீ சமூமி வ ஹமீமின் வ லில்லி மிஹ்யமூம் லா பாரிதின் வலா கரீம். அவர்கள் அனல் காற்றிலும் கொதி நீரிலும் அடர்ந்த புகை நிழலிலும் இருப்பார்கள். அதில் குளிர்ச்சியும் இல்லை, இனிமையும் இல்லை. அல் குர்ஆன் ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு.
ஃபரிஹல் முஹல்லஃபூன பிமக்அதிஹிம் ஹிலாஃப ரசூலில்லாஹ் வகரிஹு அன் யுஜாஹிது பிஅம்வாலிஹிம் வஅன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ் வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர் குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா லவ் கானு யஃப்கஹூன். அல்லாஹ்வின் தூதர்
தபூக் போருக்குச் சென்ற பிறகு.
போருக்கு செல்லாத தனது இருப்பிடத்தில் தங்கிவிட்டோர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமது செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதை அவர்கள் வெறுக்கின்றனர். கோடையில் புறப்படாதீர்கள் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். நரகத்தின் நெருப்பு இதைவிட வெப்பமானது என்று கூறுவீராக. இதனை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? அல் குர்ஆன் ஒன்பது எண்பத்தி ஒன்று. லா யதுகுன ஃபீஹா பர்தம் வலா ஷராபன் இல்லா ஹமீமன் வ அஷாகா. அங்கே குளிர்ச்சியையும் குளிர்பானத்தையும் சுவைக்க மாட்டார்கள், கொதிநீரையும் சீலையும் தவிர. அல் குர்ஆன் எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு, எழுபத்தி எட்டு இருபத்தி ஐந்து. குளிர்ச்சி கிடையாது. இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லில்லா லித்தாஈன மஆபா லாபிசீன ஃபீஹா அஹ்காபா லா யதூகூன ஃபீஹா பர்தம் வலா ஷராபா. வரம்பு மீறியோரின் தங்கும் இடமாக நரகம் காத்து கொண்டிருக்கிறது. அதில் யுகம் யுகமாக தங்குவார்கள். அங்கே குளிர்ச்சியையும் குளிர்பானத்தையும் சுவைக்க மாட்டார்கள். அல் குர்ஆன் எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்று, எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு. சூடு போடப்படும். யௌம யுஹ்மையா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்வாஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அவை அந்த நாளில் நரக நெருப்பில் பழுக்க காய்ச்சப்பட்டு அதனால் அவர்களின் நெற்றியிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். இதுவே உங்களுக்காக நீங்கள் சேகரித்தது. எனவே நீங்கள் சேகரித்தவற்றை அனுபவியுங்கள் என்று கூறப்படும். அல் குர்ஆன் ஒன்பது முப்பத்தி ஐந்து. உள்ளத்தை தாக்கும் நெருப்பு. வமா அத்ராக மல் ஹுதம நாருல்லாஹி மூக்கதஹ்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா இன்னஹா அலைஹிம் முஸதா ஃபீ அமதின் முமத்ததா. ஹுதமா என்பது என்னவென உனக்கு எப்படி தெரியும்? மூடப்பட்ட அல்லாஹ்வின் நெருப்பு அது உள்ளங்களை சென்றடையும். நீண்ட கம்பங்களில் அது அவர்களை சூழ்ந்திருக்கும். அல் குர்ஆன் நூற்றி நாலு ஐந்து, நூற்றி நாலு ஆறு, நூற்றி நாலு ஏழு, நூற்றி நாலு எட்டு, நூற்றி நாலு ஒன்பது. புரட்டி போடப்படுவார்கள். யௌம துகல்லபு வுஜூஹுஹும் ஃபின்னாரி யகூலூன யா லைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅனர் ரசூல். அவர்களின் முகங்களில் நரகில் புரட்டப்படும் நாளில் நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா, தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாதா என கூறுவார்கள். அல் குர்ஆன் முப்பத்தி மூணு அறுபத்தி ஆறு.
மேலும் கீழும் வேதனை. யௌம யஹ்ஷாஹுமுல் அதாபு மின் ஃபௌகிஹிம் வ மின் தஹ்தி அர்ஜுலிஹிம் வ யகூலு ஸூகு மா குன்தும் தஅமலூன். அவர்களின் மேல்புறத்திலிருந்தும் கால்களுக்கு கீழே இருந்தும் அவர்களை வேதனை மூடிக்கொள்ளும் நாளில் நீங்கள் செய்து கொண்டிருந்ததை சுவையுங்கள் என்று இறைவன் கூறுவான். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஐந்து. கருகும் தோள்கள். இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம் நாரா குல்லமா நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் ஐரஹா லியதூகுல் அதாப் இன்னல்லாஹ கான அஸீஸன் ஹகீமா. நமது வசனங்களை மறுப்போரை நரகில் நுழையச் செய்வோம். அவர்களின் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு தோள்களை அவர்களுக்கு மாற்றுவோம். அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் நாலு ஐம்பத்தி ஆறு. அல்ஃபஹு உஜூஹஹுமுன் நாரு வஹும் ஃபீஹா காலிஹூன். அவர்களது முகங்களை நெருப்பு பொசுக்கும், அதில் அவர்கள் விகாரமாக இருப்பார்கள். அல் குர்ஆன் இருபத்தி மூணு நூற்றி நாலு. சம்மட்டி அடி. வலஹும் மக்காமி ஓம் மின் ஹதீத். அவர்களுக்காக இரும்பு சம்மட்டிகளும் உள்ளன. அல் குர்ஆன் இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்று. கூச்சலும் அலறலும். ஃபஅம்மல்லதீன சகூ ஃபஃபின்னாரி லஹும் ஃபீஹா ஸஃபீரு வ ஷஹீக். கெட்டவர்கள் நரகில் இருப்பார்கள், அங்கே அவர்களுக்கு கழுதையின் கத்தலும் அலறலும் இருக்கும். அல் குர்ஆன் பதினொன்று நூற்றி ஆறு. வேதனை குறையாது. லா யுஃபத்தரு அன்ஹும் வஹும் ஃபீஹி முப்லிசூன். அவர்களை விட்டும் தண்டனை குறைக்கப்படாது, அதில் அவர்கள் நம்பிக்கையை இழந்து இருப்பார்கள். அல் குர்ஆன் நாற்பத்தி மூணு எழுபத்தி ஐந்து. குறைந்தபட்ச தண்டனை. இன்ன அத்னா அஹ்லின் நாரி அதாபன் யன்தஇலு பின்னலைனி மின்னார் யலீ திமாஉஹு மின் ஹராரத்தி நலைஹ். ஒருவருக்கு நெருப்பாலான இரு காலணிகள் அணிவிக்கப்பட்டு அந்த காலணிகளின் வெப்பத்தால் அவரது மூளை தகித்து கொண்டிருக்கும். அவர்தாம் நரகவாசிலேயே மிகவும் குறைவான வேதனை அனுபவிப்பவர் ஆவார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு. நூல் முஸ்லிம் முன்னூற்றி அறுபத்தி ஒன்று முன்னூற்றி பதினொன்று. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. அல் குர்ஆன் இரண்டு இருநூத்தி ஒன்று. எனவே மேற்கண்ட துஆவை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் நரகத்தின் தண்டனையிலிருந்து காப்பாற்றி சொர்க்கம் வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கத்திற்குரிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.